விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி எபேசியருக்கு பவுல் எழுதிய திருமுகத்தின் முன்னுரை. எபேசியர் திருமுகம் மிகவும் சிறந்த கருத்துக்களை தன்னுள் கொண்டுள்ளது. திருச்சபை பற்றிய அழகான உருவகங்களை நமக்கு தருகிறது. கடவுளின் திட்டம் என்பது மனித குலத்தை மட்டுமல்ல, படைப்பு அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் கடவுளுடன் ஒப்புரவாக்குவது என்னும் உயரிய கருத்தை இத்திருமுகம் எடுத்துரைக்கிறது. குடும்ப வாழ்வு பற்றி சிறந்த அறிவுரைகளையும் வழங்குகிறது. இது கொலோசையர் திருமுகத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. பலர் இதனை கொலோசையர் திருமுகத்தின் விளக்கமாக கருதுகின்றனர். இத்திருமுகத்தை பவுல் எழுதினார் என்பது மரபு நம்பிக்கையாக இருந்தாலும் அண்மை காலத்தில் சில மாற்று கருத்துக்களும் தோன்றியுள்ளன. 3 ஆண்டுகளுக்கு மேல் எபேசில் தங்கி பணிபுரிந்த ஆசிரியர் எபேசு மக்களுடன் கொண்டிருந்த உறவை திருமுகம் காட்டவில்லை. வழக்கமான வாழ்த்துக்களும் இதில் இல்லை. இதன் கருத்தோட்டமும் நடையும் சொற்களும் கூட பவுல் எழுதிய கடிதங்களினின்று மாறியிருக்கின்றன. திருச்சபையை கிறிஸ்துவின் மறையுடலாக சித்தரிக்கும் ஆழமான இறையியல் கருத்துக்கள் பிற்காலத்தவை. இத்தகைய பல காரணங்களின் அடிப்படையில் இது கிபி 80க்கு பின் வேறொருவரால் எழுதப்பட்ட மடல் என பலர் கூறுவர். இது லவோதோக்கியருக்கு எழுதப்பட்ட மடல் என்பர் வேறு சிலர். எனினும் இதனை ஒரு மடல் என்பதை விட ஆழமான இறையியல் கட்டுரை என கொள்வதே சிறப்பு. பல சபைகளுக்கு எழுதப்பட்ட திருமுகத்தின் எபேசு நகர பிரதி இது என கருதலாம். எனவே தனிப்பட்ட செய்திகள் இதில் இடம்பெறவில்லை. இதனை பவுலின் சீடர் ஒருவர் பவுலினது கண்ணோட்டத்தில் அவரது பெயரில் எழுதியிருக்க வேண்டும். இவ்வாறு எழுதுவது அக்காலத்தில் முறையாக கருதப்பட்டது. இத்திருமுகத்தின் முதற் பகுதியில் ஒற்றுமை பற்றிய மைய கருத்தை ஆசிரியர் விளக்குகின்றார். தந்தையாம் கடவுள் தம் மக்களை எப்படி அழைத்துள்ளார் என்றும் அவர்கள் எவ்வாறு தம் மகன் இயேசு கிறிஸ்துவினால் மன்னிக்க பெற்று பாவத்திலிருந்து விடுதலை பெற்றார்கள் என்றும் கடவுளின் தூய ஆவியால் எவ்வாறு உறுதிப்படுத்தப்படுகின்றார்கள் என்றும் கூறுகிறார். இரண்டாம் பகுதியில் வாசகர்கள் கிறிஸ்துவுடன் கொண்டுள்ள உறவை தங்கள் வாழ்வில் காட்ட வேண்டும் என்கிறார் ஆசிரியர். பொதுவான சமூக அன்பு வாழ்வும் குடும்ப அன்பு வாழ்வும் இந்த ஒற்றுமையை எடுத்துக்காட்ட வேண்டும் என விருப்பம் தெரிவிக்கின்றார். இத்திருமுகத்தில் பல உருவகங்கள் இடம்பெறுகின்றன. திருச்சபை உடலாகவும் கட்டடமாகவும் மணமகளாகவும், கிறிஸ்து தலையாகவும் மூளைக்கல்லாகவும் மணமகனாகவும் உருவகிக்கப்படுவதை காண்கிறோம்.
கிறிஸ்துவுடன் இணைந்து வாழ்தல் பற்றி பலமுறை சொல்லப்படுகிறது. கடவுளின் அருள் வலியுறுத்தப்படுகின்றது. அனைத்தும் கிறிஸ்துவின் அன்பு, தியாகம், மன்னிப்பு, அருள், தூய்மை எனும் அடிப்படையில் பார்க்கப்படுகின்றன. அமைப்பு 4 பிரிவுகளாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரையும் வாழ்த்தும், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 2 வரை. இரண்டாவது பிரிவு கிறிஸ்துவும் திருச்சபையும், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 3 முதல் மூன்றாவது அதிகாரம் முழுவதும். மூன்றாவது பிரிவு கிறிஸ்தவ புதுவாழ்வு, அதிகாரம் 4 முதல் அதிகாரம் 6 இறைவசனம் 20 வரை. நான்காவது பிரிவு இறுதி வாழ்த்தும் முடிவுரையும், அதிகாரம் 6 இறைவசனங்கள் 21 முதல் 24 வரை.